நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மீனா டிவி.
அம்மா லட்சுமி, இன்னைக்கும் பாக்கெட் நிறையணுமா?
என்னங்க?
சொல்லுமா.
பாம்பே மாடல் செயின் கேட்டேனே, தீபாவளிக்கு வாங்கிக்கலாமாங்க?
ஏய் இரு ஒரு நிமிஷம்.
வாங்கிக்கலாமா?
அப்பா, எனக்கு ஒரு ஐஃபோன்.
கண்டிப்பாக வாங்கி தரேம்மா.
அப்பா, அந்த கவாஸ்கி பைக்கு.
வாங்கிக்கலாம்டா.
தேங்க்ஸ்ப்பா.
பாய்.
பாய்ப்பா.
பாய்.
Good morning sir.
ஆ.
ஐயா, 6 மாசமா நடையா நடக்கிறேன்.
பெரியவரே, கொடுக்க வேண்டியதை கொடுத்தா நடக்க வேண்டியது தானா நடக்கும். நீங்க ஏன் அலையிறிய? சண்முகம் அவர்கிட்ட சொல்லலையே.
எல்லாம் சொல்லியாச்சு சார். ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிறாரு சார்.
ஐயா, இல்லாதப்பட்டவன், என்னால் என்னையா செய்ய முடியும்?
பாவம், ஏதாவது பார்த்து செய்யலான்னு பார்த்தா அதுக்கு நீ சரியா வர மாட்ட போல் இருக்கு. போ போ. பணம் தானே கேட்டோம், கொலகாரனை பார்க்குற மாதிரி பார்க்குறாரு.
என்னங்க, சம்மந்தி வீட்ல இருந்து ஃபோன் பண்ணாங்க.
ம் ம்
நாளை மறுநாள் நல்ல நாள், மாங்கல்யம் வாங்க போலான்னு சொன்னாங்க.
போகலாமா? தகவல் சொல்லிடுமா. யோ, டெய்லி வருவியாயா? ஒரு வாட்டி சொன்னா உனக்கு புரியாதா?
சார், இப்போ நீங்கள் கேட்டதை கொண்டு வந்திருக்கேன்.
சண்முகம்.
சார்.
பாத்தியா சண்முகம், வேலை ஆகலைன்னு பெருசு விஷயத்தோட வந்திருக்கு.
இந்தாங்க சார்.
நான் கை நீட்டி வாங்க மாட்டேன், நான் ரொம்ப கை சுத்தம். சண்முகத்திட்ட கொடுங்க.
Down down. ஒரு 5 நிமிஷம் வெளில வெயிட் பண்ணுங்க, எல்லாம் முடிச்சிடலாம். இந்தாங்க சார்.
யார் சார் நீங்க?
We are from vigilance. Move.
ம், இந்தான்ட்டான்.
மச்சான்.
வாடா.
ஹாய்டா மச்சான். ஸ்டிக்கர்லாம் மாசா இருக்கு.
இது என்னடா, எங்க அப்பா தீபாவளிக்கு கவாஸ்கி 900 எடுத்துறேன்னு இருக்காரு.
உங்க அப்பா நீ எது கேட்டாலும் வாங்கி கொடுப்பாரு. எங்க அப்பாவும் தான் இருக்காரு.
ஊர் காசு தானே, விட்டா உங்க அப்பா BMW car கூட வாங்கி தருவார்.
காண்டில் பேசாதடா, எங்க அப்பா உழைச்சு வாங்கி கொடுத்துருக்காரு.
உங்க அப்பா உழைச்சு சம்பாதிச்சுதான் ஊரே பாக்குது, நீ வந்து பாரு.
திருச்சியில் லஞ்சம் வாங்கிய அரசு அதிகாரி கையும் களவுமாக பிடிபட்டார். விவசாயி ஒருவரிடம் 10,000 ரூபாய் லஞ்சம் வாங்கிய போது லஞ்ச ஒழிப்பு போலீசார் அதிரடியாக கைது செய்தனர்.
அம்மா, கல்யாணம் வேணாம்னு சொல்றாங்க.
ஏன், என்னாச்சு?
அப்பாவை தப்பு தப்பா நியூஸ்ல போடுறாங்களாம்மா. கல்யாணம் வேணாம்னு சொல்றாங்கம்மா. அவர் இல்லைன்னா நான் செத்தே போயிருவேம்மா.
பெய்து வரும் கனமழையால் நெல் அறுவடை பாதிப்பு. திருச்சியில் லஞ்சம் வாங்கிய அரசு அதிகாரி கையும் களவுமாக பிடிபட்டார். விவசாயி ஒருவரிடம் 10,000 ரூபாய் லஞ்சம் வாங்கிய போது லஞ்ச ஒழிப்பு போலீசார் அதிரடியாக கைது செய்தனர்.
பசங்கெல்லாம் ரொம்ப கிண்டல் பண்றாங்கம்மா. நம்ம ஊர் காசுல வாழ்றோம்னு சொல்றாங்கம்மா. எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குமா. எனக்கு வாழவே பிடிக்கலம்மா, செத்துடலாம் போல இருக்கு.
ஏன் சார், விவசாயிகளே 1000 கஷ்டத்தில் இருக்காங்க, அவங்கள்ட்டையும் லஞ்சம் வாங்குவீங்க?
இதை விடுங்க சார், என்ன விடுங்க, என்ன விடுங்க சார். நான் வாழக்கூடாது சார், நான் சாகணும் சார். குடும்பத்தை இழந்ததுக்கு பிறகு நான் எதுக்கு சார் இருக்கணும்? என்ன விடுங்க சார், என்ன விடுங்க. நான் இருக்கக்கூடாது சார், நான் வாழக்கூடாது சார், நான் சாகணும் சார். என்ன விடுங்க சார், என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க, விடுங்க சார், என்ன விடுங்க, என்ன விடுங்க சார், என்ன விடுங்க சார், ஐயோ விடுங்க சார்.
என்னங்க என்னங்க என்னாச்சு?
கனவா?
என்னங்க என்னாச்சு?
ஒன்றும் இல்லைம்மா.
கனவு ஏதாவது கண்டீங்களா?
இல்லைம்மா, நீ படுத்துக்க.
தண்ணி தரவா, குடிக்கிறீங்களா?
வேணாம்மா, ஒன்றும் வேணாம்மா.
இந்த ஏசிலே இவருக்கு இப்படி வேர்த்து போச்சே.
யோ, எத்தனை வாட்டி அவனுக்கு சொல்றது? ஓயாம வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க, சொன்னா புரிஞ்சிக்க மாட்டியா?
சண்முகம், அப்படியெல்லாம் பேசாதீங்க. ஐயா நீ உட்காருங்க.
இருக்கட்டும் சார்.
பரவாயில்லைங்க, நீ உட்காருங்க.
இந்தாங்க சார்.
ஐயா முதல்ல உள்ள வைங்க, எதுவும் வேண்டாம், உள்ள வைங்க. சொல்லுங்க ஐயா, நான் என்ன செய்யணும் உங்களுக்கு? எல்லாம் சரி பார்த்துட்டு ஒரு 2-3 நாள் கழிச்சு நீங்கள் வந்து என்னை பாருங்க. சண்முகம், ஐயாவோட ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுக்கோங்க. ஐயா நீங்கள் கவலைப்படாமல் வீட்டுக்கு போங்க ஐயா.
ரொம்ப நன்றிங்க ஐயா. உங்கள் புள்ளுட்டிகளோட நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும்.
சொல்லுமா.
காலையில குழப்பமா போனீங்க, அங்க எதுவும் பிரச்சனையா?
எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, இப்போ தான் நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன்.
ம்,
பாப்பா வந்தாச்சாம்மா?
வந்துட்டாங்க.
எல்லாம் ரெடியாக இருங்க, நான் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
வந்த உடனே கோயிலுக்கு போகிறோம்.